கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பதிவுல ஆறாம் தூதன் எக்காளம் ஊதுறத பார்க்க போறோம். ஆறாம் தூதன் எக்காளம் ஊதுவதும் அர்மகெதோன் யுத்தத்துக்கு ஆயத்தமாகிறது. நான் முதல் செய்தியில சொன்னது போல வெளிப்படுத்தல் விசேஷம் கருத்து அடிப்படையிலேயும் எழுதப்பட்டது கிடையாது, சம்பவங்கள் அடிப்படையிலேயும் எழுதப்பட்டது கிடையாது. ஒரு மிக்சடு, ஒரு வெஜிடபிள் சலாட் அல்லது ஒரு ஃப்ரூட் சலாட் போல. இதுல பாருங்க, அந்த இப்ப நாம போன வாரம் இதுக்கு முந்தின பதிவுல முதலாம் ஆபத்து அந்த நூதனமான வெட்டுக்கிளிகளை பார்த்தோம். அது வெளிப்படுத்தல் 9ஆம் அதிகாரத்தின் ஆரம்பத்தில் உள்ளது. அந்த 9ஆம் அதிகாரத்துல முதலாம் ஆபத்து கடந்து போயிற்று, இதோ இரண்டாம் ஆபத்து வருகிறது. அந்த இரண்டாம் ஆபத்துல தான் ஆறாம் தூதன் எக்காளம் ஊதுகிறான். முதல் 4 எக்காலங்கள் ஊதப்படும் போது சாதாரணமான காரியங்கள், அதுல இருந்து ஒரு பெரிய கேப் விட்டு ஐந்தாவது தேவதூதன் ஐந்தாம் எக்காலம் ஊதுகிறான். ஐந்தாம் எக்காலம் ஊதும் போது முடிச்ச பிறகு இப்போது அந்த ஐந்தாம் எக்காலத்துல உள்ள அந்த நூதனமான வெட்டிக்கிழங்கள் முதலாம் ஆபத்து கடந்து போயிற்று. அடுத்தபடியாக இதோ இரண்டாம் ஆபத்து வருகிறது என்று சொல்லி ஆறாம் தூதன் எக்காலம் ஊதினான். அப்பொழுது தேவனுக்கு முன்னால் இருந்த பொற்பீடத்தின் 4 கொம்புகளிலும் இருந்து ஒரு சத்தம் தோன்றி, ஐபிராத் என்னும் நதியிலே கட்டப்பட்டிருக்கிற அந்த 4 தூதர்களையும் அவிழ்த்து விடு என்று சொல்ல கேட்டேன். அப்பொழுது மனுஷரில் 3இல் ஒரு பங்கை கொல்லத்தக்கதாக ஒரு மணி நேரத்துக்கும் ஒரு நாளுக்கும் ஒரு மாதத்துக்கும் ஒரு வருஷத்துக்குமாக ஆயத்தம் பண்ணப்பட்ட 4 தூதர்களும் அவிழ்த்து விடப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். இப்போ அந்த தேவனுக்கு முன்பாக இருக்கிற பொற்பீடம் அப்படின்னா என்ன? அதாவது ஆசரிப்பு கூடாரம் செய்யும் போது கர்த்தர் மோசேயை மலைக்கு கூப்பிட்டு அதனுடைய எல்லா வரைபடங்களையும் காட்டி கொடுத்து, மலையில் உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே செய்வாயாக அப்படி சொன்னார். எபிரேய நிருபக்காரன் இதை சொல்லும் போது எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 2-3 வசனத்துல ஒரு கூடாரம் உண்டு, அதன் முதல் பகுதி பரிசுத்த ஸ்தலம் எனப்படும், இரண்டாம் பகுதி மகா பரிசுத்த ஸ்தலம் எனப்படும். அதிலே அந்த இரண்டாம் பகுதியிலே பொன்னார் செய்த தூபபீடமும் பொற்பீடமும் பொன்னார் செய்த தூப கலசமும் அதில் முழுவதும் பொற்சகடு பொதிந்திருக்கப்பட்ட உடன்படிக்கை பெட்டியும் இருந்தன. அந்த பெட்டிக்குள்ளே மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் ஆரோனுடைய தளிர்த்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன என்று எழுதியிருக்குது.
இது எல்லாமே பரலோகத்தில் உள்ளவைகளுக்கு சாயல், நிழல். உண்மை பரலோகத்தில் தான் இருக்கும். இப்ப நாம என்ன சொல்ல போறோம்னா, பரலோகத்திலே தேவாலயம் இருக்கிறது, உடன்படிக்கைப்பட்டு இருக்கிறது. இங்க காணப்பட்ட எல்லா காரியங்களும் பரலோகத்திலையும் இருக்கிறது. இப்ப பரலோகத்தில உள்ள பொற்பீடத்தின் 4 கொம்புகளிலிருந்து ஒரு சத்தம் தோன்றினது. இதுல நான் ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். சொல்லப்பட்டது, அளிக்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது, இப்படிப்பட்ட பல வார்த்தைகளை வெளிப்படுத்தல பார்ப்போம். இது என்னன்னா, யாரோ ஒருத்தர் அந்த செய்தியை சொல்லியிருக்காங்க. அப்ப சொல்லப்பட்டது பை ஹூம், கொடுக்கப்பட்டது பை ஹூம், யாரு கொடுத்தாங்க அப்படி நம்ம அறியும் போது வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல சொல்லப்பட்டபடி இந்த முழு செய்தி, அதாவது இந்த வெளிப்படுத்தல் விசேஷமாகிய முழு செய்தியும் தேவனிடத்திலிருந்து வந்தது. தேவன் தான் எல்லாத்துக்கும் ஆதார். தேவன் தான் இந்த செய்தியை இயேசுக்கு சொல்லி, இயேசு சபைகளுக்கு சொல்லும்படியாக யோவானாகிய சபைகளுக்கு சொல்லும்படி யோவானுக்கு சொல்ல சொல்லி ஒரு தூதனை அனுப்புகிறார். அப்படி என்றால் இந்த சொல்லப்பட்டது, அருளப்பட்டது, கொடுக்கப்பட்டது எல்லாம் தேவனால் செய்யப்பட்டவைகள் என்பது நமக்கு புலனாகிறது. இப்ப தேவன் என்ன சொல்றா? அந்த 4 கொம்புகளின் நடுவுல இருந்து ஐபிராத் என்னும் பெரிய நதியிலே கட்டப்பட்டிருக்கிற 4 தூதர்களையும் அவிழ்த்து விடு. அவங்க எதுக்காக கட்டப்பட்டிருக்காங்க? பூமியில் உள்ள ஜனங்களில 3/3 பங்கை கொல்லும்படியாக, ஒரு மணிக்கு நேரத்துக்கும் ஒரு நாளுக்கும் ஒரு மாதத்துக்கும் ஒரு வருஷத்துக்குமாக அவங்க கட்டப்பட்டிருக்காங்க. பூமியில் உள்ள ஜனங்களில் ஏற்கனவே காற்பங்கு 4ஆம் முத்திரை உடைக்கப்படும் போது கொல்லப்பட்டாங்க. 4ஆம் முத்திரை உடைக்கப்படும் போது ஒரு மங்கன குதிரையை கண்டேன், அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவனுக்கு பின்னால சென்றது. பஞ்சத்தினாலும் கொள்ளை நோயினாலும் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பங்கில் உள்ள மக்களை கொல்லும்படி அவனுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. அப்படி என்றால் அந்த முத்திரைகள் உடைக்கப்படும் போதே, 4ஆம் முத்திரை உடைக்கப்படும் போது முழு உலகத்தில் உள்ள ஜனங்களில் காற்பங்கு காலி, காற்பங்கு செத்துட்டாங்க. இனி இந்த எக்காலங்கள் ஊதப்படும் போது, 3ஆம் எக்காலம் ஊதும் போது அவன் 3ஆம் தூதன் எக்காலம் ஊதினான். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு நட்சத்திரம் எட்டியை போல சமுத்திரத்திலேயும் ஆறுகளிலேயும் நீரூற்றுகளிலேயும் விழுந்தது. அந்த நட்சத்திரத்துக்கு எட்டி என்று பெயர். அதனாலே தண்ணீர் எட்டியை போல கசப்பாயிற்று. அந்த எட்டியை போல கசப்பான தண்ணீர்னாலே மனுஷரில் அநேகர் செத்தார்கள். இப்ப மனுஷர்கள் சாகிறத கவனிச்சிடுங்க.
அடுத்து இன்னும் ஒரு சாவு இருக்குது, அது அடுத்த செய்தியில சொல்லுவேன். இப்படி மக்கள் செட்டு செட்டா சாகுறாங்க. இப்ப பாருங்க, அந்த இப்போது உள்ள அந்த ஒரு மணிக்கூர் நேரம், ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு வருஷம் என்பது எதை குறிக்கும்னா, என்னுடைய கணக்கின்படி அர்மகெதோன் யுத்தம் நடைபெறுகிற நாட்கள். இப்ப பாருங்க, முதலாம் உலக போர் 4 வருஷமும் 5 மாசமும் நடந்ததா சொல்றாங்க. ரெண்டாம் உலக போர் 6 வருஷம் நடந்ததா சொல்றாங்க. அடுத்து இப்போ உக்ரைன் ரஷ்யா போர் 3.5 வருஷத்துக்கு மேல நடந்துகிட்டே இருக்குது. இப்படி ஒவ்வொரு போர்களுக்கும் ஒவ்வொரு குறிக்கப்பட்ட காலங்கள் இருக்குது. இது மனுஷருக்கு என்னைக்கு முடியும்னு தெரியாது. ஆனா கர்த்தர் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலத்தை ஆல்ரெடி நியமிச்சிட்டார். அப்படி என்றால் இந்த அர்மகெதோன் யுத்தம் இந்த ஒரு மணிக்கு நேரம், ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு வருஷம் அப்படி என்றால் 30 + 1 31, 30, ஒரு மாசத்துக்கு 30 நாள், கூட்டல் ஒரு நாள் 31 நாள், ஒரு வருஷத்துக்கு 360 நாள் பிளஸ் ஒரு மணிக்கு நேரம், இவ்வளவும் அர்மகெதோன் யுத்தம் நடக்குது. காரணம், அந்த அந்த அவிழ்த்து விட்டார்கள் சொல்லிட்டு அடுத்த வார்த்தை வருது, குதிரை சேனைகள் ஆகிய தொகையை இராணுவங்களின் தொகை சொல்ல கேட்டேன், 20 கோடியா இருந்தது. அப்ப நான் முதல்ல சொல்லப்பட்டபடி ஒவ்வொன்றும் தொடர்ந்து வர்றது கிடையாது. இப்போ 9ஆம் அதிகாரத்துல அர்மகெதோன் யுத்தத்துக்கான ஆயத்தங்கள் நடக்குது. அது என்ன நடக்குது? தூதர்கள் அவிழ்த்து விடப்படுகிறார்கள். இனி இந்த அர்மகெதோன் யுத்தம் நடக்கிறது 16ஆம் அதிகாரத்துல. 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துலதான் அப்பொழுது அவர்களை அர்மகெதோன் என்னும் இடத்தில் கூட்டி சேர்த்தான் என்று வரும். அப்ப அர்மகெதோன் யுத்தம் கூட ஒரு இடத்திலே கிடையாது, அங்கங்கே அங்கங்கே ஸ்கர்ட்டடா கிடக்குது. இந்த ஐப்ராத் நதிங்கிறது ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல கர்த்தர் ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி ஏதேன் தோட்டத்துக்கு தண்ணீர் பாய்க்கும்படியாக, தோட்டத்துக்கு தண்ணீர் பாய்க்கும்படியாக ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடி 4 ஆறுகளாக பிரிந்து பிரிந்து ஓடிட்டு பைசோன், கீகோன், இதக்கேல், ஐப்ராத். இந்த பைசோனும் கீகோனும் நோவாவின் வெள்ளத்துல அடிபட்டு போச்சு. இதக்கேல், ஐப்ராத், அதுதான் யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் என்று படிக்கிறோம். நாங்க எல்லாம் ஸ்கூல்ல ஜாகிரபி படிக்கும் போது யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நாகரிகம் படிச்சோம். இந்த ஐப்ராத் என்கிறது டைகிரிஸ் என்ற நதியை குறிக்கிறது. அந்த நதி இப்போது ஓடிட்டே இருக்கு, பெரிய அளவுல எல்லாம் கிடையாது. இந்த இன்சிடென்ட், இந்த தூதனை அனுப்பி இந்த 4 தூதர்களையும் அவிழ்த்து விடுகிற நேரம் எப்போனா கோப கலசங்கள் ஊற்றப்படும் போது ஆறாவது கோப கலசம் ஊற்றப்படுகிறது. நம்ம அதுக்கு உள்ளதெல்லாம் இப்ப படிக்கல. கோப கலசம் என்று தனி ஒரு பாடம் படிக்கும் போது அது குறிக்கும். அந்த ஆறாவது கோப கலசத்தை பற்றி என்ன சொல்லியிருக்குன்னா, ஆறாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஐப்ராத் நதியிலே ஊற்றினான். அப்பொழுது கிழக்கே இருந்து வருகிற ராஜாக்களுக்கு வழி ஆயத்தம் பண்ணும்படியாக அது நதி வற்றி போயிற்று. ஐப்ராத் நதி வற்றி போயிற்று. இத ஒருவர் பேசியிருக்கிற எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்குது. நான் தப்பு சொல்லல. காரணம் எப்படி என்ன பேசியிருக்கிறாருன்னா, ஐப்ராத் நதி என்றைக்கோ வற்றி போச்சு, ஆறாம் தூதன் என்னைக்கோ தன் கலசத்தில் உள்ளதை ஊத்திட்டான் அப்படி. அது ஒரு வேக் ஆன்சர். அதாவது நம்ம ஒன்றாம் தூதம் எக்காலம் ஊத்தணும், ரெண்டாம் தூதன் தன் கலசத்துல உள்ளதை ஊத்தணும், மூன்றாம் தூதம் ஊத்தணும், நாலாம் தூதம் ஊத்தணும், அஞ்சாம் தூதம் ஊத்தணும், அப்புறம் தான் ஆறாம் தூதம் ஊத்துவான். இதுல இந்த முதல் கோப கலசம் ஊற்றப்படும் போதே மிருகத்தின் முத்திரையை தரித்தவர்களுக்கும் அவனுடைய சிலையை வணங்கினவர்களுக்கும் பொல்லாத கொடிய புண் உண்டாயிற்று. அப்படி என்றால் இந்த கோப கலசங்கள் ஊற்றப்படுறதுக்கு முன்னதாகவே அந்த கிறிஸ்து ஃபுல் ஆதிக்கத்தை எடுத்துட்டான். அவன் நம்பரை தரிச்சவங்களுக்கு புண்ணு வருது. அது அப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த பகுதிக்கு வருவோம். எந்த பகுதி? இப்போ யுத்தம் யுத்தத்துக்கான ஆயத்தங்கள் நடக்குது. அதை நம்ம இப்ப பார்க்க போறோம். அப்படின்னா இந்த ஒரு மணி நேரம், ஒரு மணிக்கு நேரம் அப்படி சொல்ல இல்ல. இதுக்கு இன்னொரு எவிடன்ஸ் இருக்குது வெளிப்படுத்தல 12ஆம் அதிகாரத்துல. ஸ்திரீயா அந்த ஸ்திரீ ஆண் பிள்ளை பெற்ற உடனே அந்த வலு சர்ப்பம் ஸ்திரீயை துன்பப்படுத்துது. ஸ்திரீயானவள் வனாந்தரத்துக்கு ஓடி போனால் அங்கே காலங்களும் அரை காலமும் ஒரு காலமும் போஷிக்கப்படத்தக்க இடம் தேவனால் அவளுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டது. அது எப்படி? ஒரு காலம்னா ஒரு வருஷம், அரை காலம்னா 6 மாசம், காலங்கள்னா 2 வருஷம். அதை சேர்த்துதான் 3.5 வருஷம் நம்ம பாக்குறோம். ஒரு காலமும் அரை காலமும் காலங்களும். அதே போல இந்த இடத்த நாம கவனிச்சு பார்க்கும்போது அர்மகெதோன் யுத்தம் நடக்கிற நாட்கள் இத்தனைன்னு நமக்கு தெரியுது. அந்த அர்மகெதோன் யுத்தம் நடக்கிற நாள் 391 நாளும் 1 மணிக்கு நேரம். அது எப்படின்னாக்க அந்த ஒவ்வொரு யுத்தத்துக்கும் ஒவ்வொரு ஆயத்தங்கள் உண்டு. இப்போ நம்ம ரீசெண்டா நம்முடைய இந்திய தேசத்துல இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் நடந்தது இல்ல, அந்த காஷ்மீருக்கு போன டூரிஸ்ட் எல்லாம் தீவிரவாதிகளை கொன்னுட்டாங்க அப்படின்னு அந்த செய்தி நடந்த உடனே அவங்க யுத்தத்துக்கு போகல. யுத்தம் பண்ணுவோம் அப்படி ஒரு செய்தி பண்ணிட்டு நம்முடைய பிரதமர், அந்த மிலிட்டரியில உள்ள தலைவர்கள் கூடி ஆலோசனை பண்ணி எப்போது யுத்தத்தை ஆரம்பிக்கலாம், அதுக்கு என்ன பேர் வைக்கலாம், எங்க முதல்ல தாக்கலாம் அப்படின்னா பிளான் பண்ணி தான் ஒரு குறிக்கப்பட்ட நாளில ராத்திரி 12 மணிக்கு மேலதான் முதல் அட்டாக் பண்ணினாங்க. அது போல இந்த அர்மதகோன் என்ற இடத்துல ஒரு யுத்தம் நடக்க போகுது. அது ஏன் அர்மதகோன்ல நடக்குதுன்னு நம்ம பின்னாடி பார்ப்போம் அடுத்த செய்தியில. இந்த நாட்கள் 391 நாளும் ஒரு மணிக்கு நேரமா நடக்கும் வேதத்துல எழுதி இருக்குது. அப்போ அந்த யுத்தத்துக்கான ஆயத்தங்களை செய்தார். இப்படி செய்யும் போது அந்த நாட்களில ஜனங்கள் ரொம்ப வேதனைப்படுவாங்க. ரொம்ப வேதனைப்பட்டு கர்த்தரை நினைக்க மாட்டாங்க. விக்கிரகங்களையும் கல்லு மரத்தை தான் மண்ணை தான் கும்பிடுவாங்க. இப்படி இருக்கும் போது 10ஆம் அதிகாரத்துக்கு வரோம். 10ஆம் அதிகாரத்துல வெளிப்படுத்தல் 10ஆம் அதிகாரத்துல ஒரு பலமுள்ள தூதனை பற்றி எழுதியிருக்கு. ஒரு பலமுள்ள தூதன் வானத்திலிருந்து பறந்து வரான். அவன் மேகம் அவனை சூழ்ந்திருந்தது. அவனுடைய சிரசில் வானவில் இருந்தது. அவன் சிங்கம் கர்ச்சித்தது போல கர்ச்சித்தான். அவனுடைய கால்கள் வெண்கலம் போல அக்னி ஸ்தம்பங்கள் போல இருந்தது. இவன் மகா சத்தமிட்டு கூப்பிடுறான். என்ன கூப்பிடுறான்? அவன் கர்ச்சிக்க ஆரம்பித்த உடனே 7 இடிகளும் முழங்கிச்சான். அவன் தன்னுடைய வலது பாதத்தை சமுத்திரத்திலேயும் இடது பாதத்தை பூமியிலேயும் வச்சிருந்தானா. அப்ப அவன் எவ்வளவு பெருசா இருந்திருப்பான். அந்த தூதன் கர்ச்சிக்கிறான். அவன் கர்ச்சிக்க ஆரம்பித்த உடனே 7 இடிகளும் முழங்கின. 7 இடிகளும் சத்தமிட்டு முழங்கின. இப்ப இடிங்கிறது நம்ம என்ன நினைப்போம்? இந்த தீபாவளிக்கெல்லாம் பெரிய வெடி விடுறாங்க, அது ஒரு இடி. மழை காலத்துல இடி வெடிக்குது, மின்னலும் இடியும் வருது. அப்போ அதுல எல்லாம் அதெல்லாம் எந்த இடியையும் எந்த பெரிய இடியையும் எழுத முடியாது. ஆனா இந்த இடி வேதத்துல சொல்லி இருக்குது, அவன் அந்த இடிகளின் சத்த இடிகள் சொன்னவைகளை நான் எழுத வேண்டும் என்றேன். அப்பொழுது என்னுடனே பேசின தூதன் 7 இடிகள் சொன்னவைகளை நீ எழுதாமல் முத்திரை போடு என்று சொன்னான். அப்ப அந்த இடிகள் என்பது ஒரு செய்தி. 7 இடிகள். அந்த தேவதூதன் வந்த உடனே இந்த 7 இடிகளும் சத்தமிட்டு முழங்குது. சத்தமிட்டு முழங்கின உடனே அந்த தேவதூதன் சமுத்திரத்துல வலது காலையும் பூமியில இடது காலையும் வச்சு செங்கம் கிர்ச்சத்து போல கிர்ச்சித்தாரு. அந்த தூதன் என்ன சொல்றானா, இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. ஆனாலும் தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகளாகிய அப்போஸ்தலருக்கு சுவிசேஷமாய் சொல்லும்படி சொன்னது போல அறிவித்தபடி தேவன் தம்முடைய ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளுக்கு சுவிசேஷமாய் சொல்வது போல ஏழாம் தூதனுடைய எக்கால சத்தத்தின் நாட்களிலே அவன் எக்காலம் ஊத போகிற போது தேவ ரகசியம் வெளிப்படும். இதுல நம்ம ஒரு சில விஷயத்த பார்க்க போறோம். ஒன்று, இனி காலம் செல்லாதுன்னு இப்பதான் சொல்றான். நம்முடைய ஊழியர்கள் பலர் அநேக வருஷங்களுக்கு முன்னதாகவே இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாதுன்னு சொன்னாங்க. முன்ன உள்ள சொல்ல பின்னாடி சொல்ல உள்ளதும் சொல்லல. ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, ஆறாம் எக்காலம் முழங்கின பின்பு இனி காலம் செல்லாது. அப்போ இப்பவுமே இனி காலம் செல்லாதுன்னாக்கா அப்ப எதை குறிக்கிறது? சிலர் பேசுறாங்க, ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி இப்ப அந்த பேச்சு கொஞ்சம் ஓஞ்சிருக்குது, இதுதான் கடைசி ஜெனரேஷன், இதுதான் கடைசி ஜெனரேஷன் அப்படி சொல்லும் போது இப்ப குழந்தையா இருக்கிறது கடைசி இல்லையா? இப்ப வாலிபமா இருக்கிறதா? இப்ப பிதாக்களா இருக்கிறவங்களா? இப்ப பெற்றோரா இருக்கிறவங்களா? யார் எதை வச்சு இப்ப இதுதான் கடைசி ஜெனரேஷன் சொல்ல முடியும்? இதெல்லாம் கொஞ்சம் கூட வேதத்தை நல்லா ஆராய்ச்சி பார்த்திருந்தா இப்படிப்பட்ட வார்த்தைகள் அவங்க வாயிலிருந்து வந்திருக்கா. ஸ்தோத்திரம். இப்ப இனி காலம் செல்லாதுன்னு எப்ப சொல்றாருன்னா, 6 எக்காலம் ஊதியாச்சு, எல்லாருக்கும் தெரியும். அப்ப அதாவது இப்ப சொல்ற பாத்தீங்களா, ஏழாம் தூதனுடைய எக்கால சத்தத்தின் நாட்களிலே அவன் எக்காலம் ஊத போகிற போது, இன்னும் எக்காலம் ஊதல, அவன் எக்காலம் ஊத போகிற போது தேவ ரகசியம் வெளிப்படும். அப்படி என்றா இந்த ஏழாம் தூதனுடைய எக்காலம் பல வருஷங்கள் ஆகலாம் அவன் ஊதுறது. ஏற்கனவே நான் சொன்னது போல ஒவ்வொரு எக்காலத்துக்கும் இடையில ஒரு சில வருஷங்கள் உண்டு. ஒவ்வொரு செய்தி வந்துட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட செய்தி வரும். ஒவ்வொரு செய்தியிலையும் ஜனங்க ஒரு பக்கமா கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி ஜீவியத்துல வளருவாங்க. இந்த ஏழாம் தூதனுடைய எக்கால சத்தத்தின் நாட்களிலே தேவ ரகசியம் வெளிப்படும். தேவ ரகசியம் என்ன? 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்துல தேவ ரகசியத்தை பவுல் சொல்றார். என்ன சொல்றாரு? இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆயினும் கடைசி எக்காலம் தொனிக்கும் போது நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காலம் தொனிக்கும், மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். இது எப்ப நடக்கிறது? ஏழாம் தூதனுடைய எக்கால சத்தத்தின் நாட்கள் இல்ல. ஏழாம் தூது எப்ப எக்காலம் ஊதுவாரு? 6 தூதர்கள் எக்காலம் ஊதி முடிந்த பின்பு, அதன் பிறகுதான் இனி காலம் செல்லாது என்ற வார்த்தை உச்சரிக்கப்பட வேணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல நம்முடைய ஊழியர்கள் அநேக பிசாசு துரத்தும் போது யாரா இருந்தாலும் பிசாசுக்கு இனி கொஞ்ச காலம் உண்டு என்று அறிந்து, கொஞ்சம் காலம் உண்டு என்று அறிந்துன்னு அப்படி இல்லை. பிசாசுக்கு இப்போ தனக்கு முடிவு உண்டு, ஆனா எப்போன்னு தெரியாது. எப்ப அவனுக்கு கொஞ்ச காலம்னு தெரியும்னா, வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரத்திலே மீகாவேலுக்கும் பிசாசுகளுக்கும் யுத்தம் நடக்குது. வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று. மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணினார்கள். வலு சர்ப்பமும் அவனை சேர்ந்த தூதர்களும் யுத்தம் பண்ணியும் ஜெயம் பெறவில்லை. சாத்தான் என்றும் பிசாசு என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம் வெட்டி கீழே விழ தள்ளப்பட்டது. ஆகையால் பரலோகங்களே அவைகளை வாசமா இருக்கிறவர்களை களிகூருங்கள் சொல்லிட்டு தான் சொல்றாரு. பிசாசு தனக்கு கொஞ்ச காலம் உண்டு என்று அறிந்து, அவனுக்கு ஆரம்பத்திலே தான் விழுந்து போனது தெரியும், தனக்கு ஒரு நாள் நியாயத்தீர்ப்பு உண்டுன்னு தெரியும், ஆனா என்னைக்குன்னு தெரியாது. ஆனபடினால தான் இயேசு அந்த அந்த கல்லறையில இருந்த அந்த பிசாசை துரத்தும் போது காலம் வரும்னு எங்களை வேதனைப்படுத்தாதேன்னு சொன்னான். அவனுக்கு தெரியும் அந்த காலம் இன்னும் வரல, ஆனா எப்போன்னு தெரியாது. ஆனா வானமண்டலத்தில் உள்ள பிசாசு வெட்டி கீழே போடப்பட்டா இல்லையா, அவனுக்கு தெரியும் இனி கொஞ்ச நாளுதான், அதுக்கு பிறகு என்ன பிடிச்சு பாதாளத்துல தள்ளிட்டு 1000 வருஷம் அரசாட்சி நடத்துவார் இயேசு. அதுக்கப்புறம் நித்திய நித்திய காலமா என்ன பாதாளத்துல தள்ளிடுவாருன்னு வேகமா கிரியை செய்வான். அப்ப பிசாசுக்கு கொஞ்ச காலம் உண்டுன்னு தெரிகிறது எப்போ? வான மண்டலத்துல மிகாவேலோடு அவன் யுத்தம் பண்ணி வெட்டி கீழே போட்ட பிறகு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல இப்பமும் இனி காலம் செல்லாது என்ற செய்தி எப்போது சொல்லப்பட வேண்டும்னா 6 எக்காலங்கள் ஊதின பிறகு. அப்ப 7ஆம் தூதன் எக்காலம் ஊதும் போது பெரிய ஒரு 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 சம்பவம் உலகத்துல நடக்கும். இப்ப பாருங்க, இந்த 2ஆம் ஆபத்து 11ஆம் அதிகாரத்துல அந்த 2 சாட்சிகளுடைய செய்தி இருக்கும். அந்த 2 சாட்சிகள் எழுப்பி போயிருவாங்க இல்ல, மரித்து 3 நாள் முழு அவங்களை அடக்கம் பண்ணாம அவங்களுடைய உடல்கள் தெருவுல இருக்கும். முழு உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் டெலிவிஷன் மூலம் அதை பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு 3.5 நாளுக்கு பிறகு ஜீவ ஆவி அவங்களிடத்துல வரும். அவங்க எழும்பி நிற்பாங்க, மேலே ஏறி வாருங்கள் சத்தம் கேட்கும். அப்போது அவங்க ஏறி போவார்கள். அதை பார்க்கிற யாவருக்கும் பயம் உண்டாயிற்று. இந்த நேரத்துல நீங்க படிக்கும் போது வெளிப்படுத்தல எல்லா சூழ்நிலையிலையும் ஜனங்கள் கர்த்தரை சபிப்பாங்க, தேவனை சபிப்பாங்க, பரலோகத்தை சபிப்பாங்க, பரிசுத்தவான்களை சபிப்பாங்க. ஆனால் இந்த 2 தூதர்களும் உயிரோடு எழுப்பி போன போது பெரிய ஒரு காரியம் நடக்கும். என்ன நடக்கும்னா பெரிய பூமி அதிர்ச்சி வரும். அந்த பூமி அதிர்ச்சியில 7000 பேர் சாவாங்க. இப்போ தான் நிறைய பூமி அதிர்ச்சி வருது. ஆனா கர்த்தருக்கு தெரியும் ஒவ்வொரு பூமி அதிர்ச்சியிலும் எத்தனை பேர் சாவாங்கன்னு. எந்த மனுஷனுக்கும் தெரியாது. அவன் சொல்ற நம்பரும் சொல்ல சரியா இருக்காது. ஆனா கர்த்தர் இந்த 2ஆம் ஆபத்து முடிஞ்சு முடிஞ்ச சமயத்துல ஒரு பெரிய அதிர்ச்சி வரும். அதுல 7000 பேர் சாவாங்க. அப்போது மகாநகரம், அதாவது எருசலேம் நகரம், பெரிய ஒரு பூமி அதிர்ச்சியில அந்த எருசலேம் நகரத்துல 10ல 1 இடிஞ்சு விழும். அப்போ தூதர்கள் எழுப்பி போனாங்க. 3 நாள் செத்து 3 நாளைக்கு பிறகு பெரிய பூமி அதிர்ச்சி வந்தது. அதுல 7000 பேர் சாகுறாங்க. இந்த நேரத்துல எருசலேமில் உள்ள அந்த பெரிய மதில்கள் அதுல 10ல 1 இடிஞ்சு உள்ளது. இந்த நேரத்துல மட்டும்தான் இயேசுடைய எதிரிகள் பயந்து தேவனை மகிமைப்படுத்துவார்கள். முழு வெளிப்படுத்தல் விசேஷத்திலேயோ வேற எந்த இடத்துலயுமே எதிரிகள் தேவனை மகிமைப்படுத்த மாட்டாங்க. அப்போ அவங்க மேல ஏறி போன பிறகு அவங்க பயந்து தேவனை மகிமைப்படுத்துவார்கள். அதுதான் ரெண்டாம் ஆபத்து கடந்து போயிற்று. அதான் ரெண்டாம் ஆபத்து. முதலாம் ஆபத்து வினோதமான வெட்டுக்கிளிகள். ரெண்டாம் ஆபத்து இந்த ஐபிராத்து அதுல உள்ள தூதர்களை அவிழ்த்து விடுறது. அப்போ இந்த பெரிய தூதன் வந்து, வல்லமையுள்ள தூதன் வந்தது. அதோட 11ஆம் அதிகாரத்தில் உள்ள 2 சாட்சிகள் மரித்து அடக்கம், உயிரோட எழும்புறது, மரித்து அடக்கம் பண்ணப்படாம உயிரோட எழும்புறது. இதுதான் ரெண்டாம் ஆபத்து. அந்த இடத்துல வரும் ரெண்டாம் ஆபத்து கடந்து போயிற்று, இதோ மூன்றாம் ஆபத்து இதோ வருகிறது என்று. ஆனா நீங்க வெளிப்படுத்தல, அதுக்கப்புறம் எங்க படிச்சு பார்த்தாலும் மூன்றாம் ஆபத்துன்ற ஒரு வார்த்தையே வராது. அந்த மூன்றாம் ஆபத்து என்ன தெரியுமா? இந்த ஏழாம் எக்காலம் தொனிக்கும் போது உலகத்துல நடக்கிற மாற்றங்கள் முழு உலகத்திலையும், தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ மட்டுமில்ல, முழு உலகத்திலையும் இந்த வெளிப்படுத்தல் விசேஷத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களும் முழு உலகத்திலையும் நடக்கிறது. அந்த முழு உலகத்திலையும் ஏராளமான ஆபத்துகள் வரும். அதுதான் அந்த நேரத்துலதான் ஏழாம் தூதன் எக்காலம் ஊத போகிற போது தேவ ரகசியம் வெளிப்படும். அதுதான் சபை மறுரூபமாக்கப்படுகிறது. அல்லேலூயா. இதைத்தான் இயேசு கிறிஸ்து மத்தேயு சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல மின்னல் கிழக்கிலிருந்து மேற்கு வரை வருகிறது போல மனுஷகுமாரனுடைய வருகை இருக்கும்னு சொல்றது. அப்போ இதுல இனி நாம் அந்த ஏழாம் எக்காலம் ஊதும் போது அந்த அதில் உள்ள எல்லா கருத்துக்களையும் ஓரளவு பார்ப்போம். இப்ப நம்ம இப்ப என்ன பார்க்கிறோம்? இன்னைக்கு பார்த்தது ஆறாம் தூதன் எக்காலம் ஊதுறதும் அதே டைம்ல அர்மகெதோன் யுத்தத்துக்காக ஆயத்தமாகறாங்க. அர்மகெதோன் யுத்தத்துக்கு என்ன ஆயத்தமாகறாங்க? அது ஏழாம் எக்காலம் ஓதும் போது அர்மகெதோன் யுத்தத்துக்கு, ஆறாம் எக்காலம் ஓதும் போது அர்மகெதோன் யுத்தத்துக்கான ஆயத்தங்கள் நடக்குது. இனி இந்த சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறதோ யுத்தம் தொடங்குறதோ ஒன் பை ஒன்னா வந்துகிட்டே இருக்கும்.
அதை நம்ம வேறு பிரிச்சு சொல்ல முடியாது. அடுத்த செய்தியில நாம சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறதும் ஏழாம் தூதனுடைய எக்காளமும் படிப்போம். அப்படி படிக்கும்போது உங்களுக்கு ஓரளவு அதனுடைய அர்த்தங்கள் புரியும். கர்த்தர் தான் உங்க உள்ளத்தை திறந்து இந்த சத்தியங்களை புரிந்து கொள்ள உதவி செய்வாராக. கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும்.